மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் Maayan Mayam சேனலில் தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். குறிப்பாக குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, ஆங்கில மாத பலன் ராசி பலன், தமிழ் மாத ராசி பலன், செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி மற்றும் அமானுஷ்யங்களை பற்றியும் நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆங்கில மாதம், அதாவது ஜூன் மாதம் பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மேஷ ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் ஜென்ம ராசியில சுக்கிரன், பதினொன்னுல ராகு சஞ்சரிக்கிறதுனாலையும், மாத பிற்பாதியில மூணுல சூரியன் சஞ்சரிக்க இருக்கிறதுனாலையும் இக்கட்டான நேரத்துல எதிர்பாராத உதவிகள்லாம் கிடைச்சி அனுகூலங்கள்லாம் உண்டாகும். போட்டி பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள் யாவும் விலகும். எடுக்கும் முயற்சிகள்ல எதிர்நீச்சல் போட்டாது வெற்றிகளை எல்லாம் பெறுவீர்கள். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவது நல்லது. குரு மூணில் இருப்பதால் பண விஷயத்துல சிக்கனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆரோக்கியத்துல மிகவும் கவனமாக இருங்கள். ராசிக்கு ரெண்டுல சூரியன், நாலுல செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால பேச்சுல சற்று பொறுமையோடு இருக்கிறது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மிகவும் நிதானத்தோடு இருக்க வேண்டும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். பெண்கள் மூலமா ஒரு சில ஆதாயத்தை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்துல ஒவ்வொன்றிலும் சிந்தித்து செயல்பட்டீர்களானால் போட்ட முதலை எடுக்க முடியும். மறைமுக எதிர்ப்புகள் அதிகரிக்கிறதுனால மன நிம்மதி குறையும். வேலையாட்களை அனுசரித்து செல்லுங்கள். வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை காரணமா தேவையில்லாத சிக்கல்கள்லாம் ஏற்படும். வீண் பழிச்சொற்கள் வரக்கூடிய நேரம் என்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். மாணவ மாணவிகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். என்றாலும் விரும்பியதை அடைய சில இடையூறுகள் உண்டாகும். ராகு பகவான் சாதகமான வீட்டில் பயணிக்கிறதுனால தடைப்பட்ட வேலைகள் முழுமையடையும். புது முயற்சிகளில் ஆர்வம் பிறக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருங்க. களத்திரகாரகன் சுக்கிரன் சாதகமாக வருவதால் எதிர்பார்த்த வகையில் உதவிகள் கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் நல்ல இருந்து வந்த மனக்கசப்புகள்லாம் விலகும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகளை நயமாக பேசி வசூலிப்பீர்கள். கூட்டு தொழிலில் பங்குதாரர்கள் அவ்வப்போது தொந்தரவு கொடுத்தாலும் சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்க பாருங்கள். சக ஊழியர்களிடம் மேலதிகாரி பற்றி குறை சொல்ல வேண்டாம். உங்களது பால்யத்திலிருந்தே செல்வாக்குடனே இன்னலும் கவலையும் ஒருவர் உதவியும் எதிர்பாராம சீரும் சிறப்பும் பொருந்த சிக்கல் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றீர்கள். அதிலும் இந்த சமயத்துல உங்களோட சத்ராதிகள் சிலர் உங்களுக்கு சதி புரியவும் உங்கள் தொழிலை கெடுக்கவும் குடும்பத்தை கலைக்கவும் மறைவுடன் சூழ்ச்சிகள் பல செய்து வருகின்றார்கள். ஆனால் நீங்கள் இதை உணராமல் அந்த வஞ்சகர்களின் உறவையே சில சமயங்களில் பின்பற்றி நடக்கின்றீர்கள். அந்த கொடியவர்களின் நேசத்தை அறவே ஒழித்து நல்லவர்களின் நேசத்தை பாராட்டி ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆழ்ந்து யோசித்து உடன்படுங்கள். ஒரு வார்த்தைகளை கேட்காதே உங்கள் மனோதைரியத்தை கொண்டே எதையும் செய்யுங்கள். அதனால் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் மேன்மையும் உண்டாகும். உங்களது நல்ல யோகத்தினாலும் சிறந்த செல்வாக்கினாலும் ஒரு தொழில் செய்ய உத்தேசித்திருக்கின்றீர்கள். அதை மிகவும் யோசித்து செய்யுங்கள். இந்த மாத கடைசியில் உங்களது ராசிக்கு குரு நட்பு பெறப்போவதால் அந்த சமயத்தில் எதை செய்தாலும் வேண்டிய லாபங்களை நீங்கள் அடைவதுடன் மேன்மைக்கு வரக்கூடும். தவிர உங்களது தாயாதிகளின் பொருளினாலாவது அதிர்ஷ்டவசமான பொருளிலாவது ஒரு பெரிய தனவந்தனாக விளங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உண்டு. மனையில் சில தினத்துல ஒரு திருமண காரியம் கூட வேண்டியதும் இருக்கிறது. ஆனா உங்க மனையில மடிந்திருக்கும் ஒரு பெண்ணோட தெய்வம் தேங்கி அங்கேயே நிற்கின்றது. அந்த தெய்வத்தை வாரம் தவறாமல் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கேற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள குரு பிரகஸ்பதிக்கு மஞ்சள் வஸ்திரம் சார்த்தி கொண்டை கடலை மாலையும் சார்த்தி வாரந்தோறும் வணங்கி வர குருவின் அருள் பரிபூர்ணமாக கிடைத்து உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் உண்டாகும்.